வணக்கங்க. நாங்கள் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறையிலிருந்து வரோங்க. என்னுடைய பெயர் பசுலுதீன். என்னுடைய துணைவியார் பெயர் ரஹமத்துனிசா பேகம். என்னுடைய மனைவிக்கு தான் புற்றுநோயின்னு அறிந்து அதற்கான சிகிச்சையும் மேற்கொண்டோம். முதல் முதல்ல அவங்க புற்றுநோய் வந்ததை ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு தெரிய வந்தது. அந்த ஒன்றரை ஆண்டுக்கு முன்பு இருந்து நாங்கள் தொடர் சிகிச்சையை சென்னை அடையாறில் இருக்கிற புற்றுநோய் மையத்தில் தான் பார்த்துட்ருக்கோம். அவங்க ஒரு மாத அளவில் நோய்க்கான ஆய்வு செய்தாங்க. அதற்கு பிறகு இந்த கீமோ ஊசிங்கிற ஊசியை போட்டாங்க. அது ஒரு ஆறு மாதம் ஆறு ஊசி ஊசி போகிற அளவுக்கு எங்களுக்கு ஒரு ஆறு மாதம் அளவு இருந்தாலும், அதுக்கு பிறகு கொஞ்சம் இன்னும் சில சோதனைகள்லாம் செய்துட்டு குருதி சோதனை படங்கள்லாம் பார்த்துட்டு கதிர்வீச்சு செய்யணும்னு சொன்னாங்க. இருபத்தெட்டு நாள் தொடர்ந்து கதிர்வீச்சு செய்தோம். இந்த கதிர்வீச்சு முடிஞ்சதுக்கு பிறகு கொஞ்சம் சின்ன இடைவெளிக்கு பிறகு அறுவை சிகிச்சை பண்ணணும், அதுக்கு தயாராகுங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்கள் அறுவை சிகிச்சைக்கு முயற்சி பண்ணி அதுக்கு தயாராகி வர நேரத்தில் கட்டியினுடைய அளவு பெரிதாக இருக்குது, அதனால் அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு, நீங்கள் வந்து திரும்ப கீமோ தான் போடணும், ரேடியோஸ் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ரேடியோஸு தொடர்ந்து ஏற்கனவே நாங்கள் ஒரு ஆறு ரேடியோஸ் ஊசி போட்டுக்கிறோம். மீண்டும் அந்த ஊசியை போடணுங்கிறதுல வந்து எங்களுக்கு ஒரு நெருடலாக இருந்தால், ஆனால் சிகிச்சை இதுதான், வேறு வழி இல்லைன்ட்டாங்க. அப்புறம் நாங்கள் அதுக்கு தொ பிறகு ஒரு ரெண்டு ஊசி போட்டோம். அதுக்கு பிறகு எங்களுக்கு ஒரு நெருடல் அதிகமாக இருந்துகிட்டே இருந்தது. ஒரு ஒன்றரை ஆண்டுகளாக நம்ம செய்திருக்கிற சிகிச்சை ஒரு நிறைவு இல்லாமல் இருக்குது, என்ன செய்யலாம் அப்படின்ட்டு அலோபதி நிலையிலிருந்து கொஞ்சம் மாறி சித்தா, ஹோமியோ இந்த மாதிரியான முறைகளுக்கு மாறலாமான்னோம். அப்போ சில மருத்துவர்களை பார்த்து நாங்கள் பேசியிருந்தோம். இப்போ எங்களுக்கு நாங்களுடைய அலைபேசியில் பார்க்குறப்ப புலனத்தில் ஒரு செய்தி வந்தது. புனர்ஜென்மான்னு திருவள்ளுவர் தெருவில் சென்னையில் சிகிச்சை மையம் இருக்குது, ஆயுர்வேத சிகிச்சை மையமாக இருக்குது, இதில் நீங்கள் சிகிச்சை பெற்றவங்களை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சில ஆட்களை காட்டினாங்க. அவங்க வந்து இந்த அந்த சிகிச்சைகளுக்கு சாட்சியமாக எங்களுக்கு தெரிஞ்சது. அதே போல் நிறைய மருத்துவர்களும் இங்கே இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு ஒரு நானும் மருத்துவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இல்லாமல், ஒரு ஏனதானமாக இல்லாமல் இது ஒரு அக்கறையான சிகிச்சையாக எங்களுக்கு தெரிஞ்சதுனால இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம். வந்து இன்றைக்கி தான் முதற்கட்டமாக அவங்கள்ட்ட எல்லா ஆலோசனைகளும் பெற்றுக்கிறோம். எங்களுடைய வலி வேதனை எல்லாம் கேட்க அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டு இருக்கோம். பகிர்ந்துக்கிட்டுனா இதுக்கான ஒரு தீர்வு நிச்சயமாக நம்ம செய்து தர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் சொல்லியிருக்காங்க. இப்போ என்னுடைய துணைவிக்கு வந்து நாலாவது கட்டமாக இந்த புற்றுநோய் இருக்குது, நாலாவது கட்ட நிலையில் இருக்குது. இப்போ நாலாவது கட்ட நிலையில் இருக்குது. நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, விளம்பரப்படுத்துனீங்கன்னா நான்கு கட்டமானவங்களும் குணமாயிருக்காங்கன்ட்டு.
ஒன்றா இந்த மருந்தை வந்து நீங்கள் குறிப்பிட்ட நாளைக்கு சாப்பிட்டு வரணும், அந்த மருந்தை உண்டாதான் நோய் குணமாக இருக்கான்னு வாய்ப்பை நாங்கள் அதுக்கு அடுத்தடுத்து ஆய்வு மூலம் தெரிவிச்சுட்டு வருவோம். அப்போ அந்த ஆய்வின் மூலம் தெரிவிக்கிறப்ப என்ன முன்னேற்றம் அப்படிங்கிறது எங்களுக்கு புரியும், உங்களுக்கும் புரியும். அப்போ இந்த புரிதலோடு நம்ம அடுத்த சிகிச்சை அடுத்த என்ன செய்யலாம் அப்படின்னு இன்னொரு ஆய்வுக்கு நாங்கள் நகருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எனக்கு அப்பயும் கூட அவங்கள்ட்ட நான் ஒரு மிகப்பெரிய நெருடலை வெளிப்படுத்தினேன். இன்றைக்கி சிகிச்சை இல்லாத ஒரு நோயாக, அதை முழுமையாக குணப்படுத்த முடியாத ஒரு நோயாக புற்றுநோய் இருக்குது. அதுபோல் இன்னொரு நோய் வந்து விதைக்கப்பட்டிருக்கு. அது குடிநோய்ங்கிறத வந்து செயற்கைத்தனமாக கொண்டு வந்து எல்லார்ட்டையும் பரப்பிட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு நோய்க்குமே வந்து மருந்து இல்லை. மனநிலை தொடர்பானது ஒன்றும், உடல்நிலை தொடர்பானது உடல் சார்ந்ததாக ஒன்றும் இந்த இருக்குது. குடிநோய் வந்து மனநிலை தொடர்பானதாக இருந்தால் கூட புற்றுநோய் வந்து ஒரு எப்படி உருவாகுது அப்படிங்கிறதே ஒரு அந்த அதை கண்டுபிடிக்க முடியாத ஒரு நோயாக இருக்குது. அதனால் இது எப்படி நம்ம சரி பண்ண போகிறீங்க, சரி பண்ண முடியுமா? இது ஒரு வேளை இப்படி இப்படி பெரிய நிறுவனங்கள் வந்து இதை ஒரு வீண் வேலையாக செஞ்சிட்ருக்கீங்களா அப்படின்னு கூட மருத்துவர்கிட்ட கேட்டேன். இன்னும் சொன்னால் ரஷ்யாவில் இதுக்கான மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அங்கே போய் வைத்தியம் பார்க்குறாங்க, இதெல்லாம் இல்லை அதெல்லாம் இப்போதைக்கு நமக்கு சாத்தியப்படுமா அப்படின்னு திரும்பி நம்மள்கிட்ட கேட்டாங்க. இல்லை சாத்தியப்பட ஒரு அந்த அதுக்கான வாய்ப்பு இருந்துன்னா பண்ணலாமே அப்படின்னா, இல்லை அது பற்றி நாங்களும் நிறைய செய்திகளை உண்மையோடு தெரிஞ்சுக்க தான் முற்படுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக புற்றுநோய்ங்கிறது வந்து எல்லா மருந்துகளும் இயற்கையில் மூலிகைகள்லேருந்து விதைகள்லேருந்து அந்த தாவரங்கள்லேருந்து தான் எல்லா மருந்துகளும் தயாரிக்கப்படுது. அது எந்த அலோபதி மருந்தாலும் சரி மூலம் அதுவாக தான் இருக்குது. அப்படி மூலம் அதுவாக இருக்கிறப்ப இவங்க நேரடியாக கொடுக்குறாங்க. அலோபதியில் வந்து அதை பிழிஞ்சு சாறு எடுத்து அதனுடைய தன்மைகள், அதனுடைய வீரியம் அதெல்லாம் வேறு வகையாக வச்சு கொடுக்குறாங்க. அதனால் இப்போ நேரடியாக கொடுக்குறாங்களே இந்த சித்த மருந்து, ஆயுர்வேத மருந்து, யுனானி மருந்துகள், அதெல்லாம் ஒரு மற்ற மருந்துகளுக்கு மூலமாக இருக்குது, இது இருக்குதுன்னு நம்பி தான் இப்போ நம்ம இங்கேயும் வந்திருக்கிறோம். இப்போ எங்களுக்கு ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கிறோம். அதுதான் நிச்சயம் அந்த நம்பிக்கை இவங்க இவங்க மூலம் நான் குணமாயிடுவான் நம்பிக்கை கண்டிப்பாக ஒரு நம்புகிறோம். அந்த எண்ணம் தான் அதுதான் இப்போ எங்களை இங்கே வரவழைச்சிருக்கு. இது இன்னும் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கணும் தான். புற்றை பற்றிய விழிப்புணர்வு நிறைய தேவைப்படுது. அந்த விழிப்புணர்வு நமக்கு முக்கியமானதாக இருக்குது. அது ஏன்னா புற்றுங்கிறது நல்ல தமிழ் சொல்கிறது சொல்லுன்னா ஒரு சரியான காரணம் சொல், நல்ல சொல்லுங்கிறத விட சரியான காரணம். நம்ம கிராமங்களில் பார்க்குறோம் புற்று புற்றுன்னு இருக்கும். அந்த புற்று தான் இப்போ மனித உடலும் சார்ந்த புற்றாக இருக்குது. அது ஒரு பெரு அதிர்ச்சியானது தான். இருந்தாலும் அதில் நம்ம மீளணும். அதுக்கு இப்படிப்பட்ட மருத்துவமனைகள், புனர்ஜென்ம போன்ற மருத்துவமனைகள் உதவியாக இருக்கும்னு நம்பிட்டு இருக்கிறோம். வணக்கம்.